நாட்டின் பாதுகாப்பில் காங்கிரஸ் மெத்தனமாக செயல்பட்டது என பிரதமர் மோடி குற்றம் சாட்ட, ஊழல் பற்றி நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என ராகுல்காந்தி சவால் விட வடமாநில தேர்தல் களத்தில் அனல் பறக்கிறது.
தேர்தல் களத்தின் உக்கிரத்தில் மோடியா ராகுலா என்ற கோஷம் பிரதானமாகிவிட்டது. இரு தலைவர்களும் மாநிலங்கள் தோறும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். தீவிரவாதத்திற்கு எதிரான தங்களது நடவடிக்கைகளை கூறி பிரதமர் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்க, மறுபுறம் மத்திய அரசின் தோல்விகளை கூறி வாக்கு சேகரிக்கின்றார் ராகுல்காந்தி. மகாராஷ்டிராவின் திண்டோரியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரை நிகழ்த்திய பிரதமர் நரேந்திர மோடி, காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் நாடு முழுவதும் நடந்து கொண்டிருந்த தீவிரவாத தாக்குதல்கள் தற்பொழுது ஜம்மு காஷ்மீரின் ஒரு சில மாவட்டத்திற்குள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஈஸ்டர் தினமான நேற்று இலங்கையில் தொடர் குண்டுவெடிப்புகள் நிகழ்ந்ததையும் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததையும் சுட்டிக்காட்டிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் இதுபோன்ற குண்டுவெடிப்புகள் நாடு முழுவதும் நடந்ததாக குறிப்பிட்டார். குண்டுவெடிப்பு நடக்கும்போதெல்லாம் பாகிஸ்தான் தான் காரணம் என கூறி உலக நாடுகளிடம் கண்ணீர் சிந்துவதையே முந்தைய காங்கிரஸ் அரசு வழக்கமாக கொண்டிருந்ததாகவும், தமது ஆட்சிக் காலத்தில் ராணுவத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதால் தீவிரவாதிகள் அவர்களது கோட்டைக்குள்ளேயே தாக்கப்படுவதாகவும் மோடி தெரிவித்தார். இதனிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் பேசிய காங்கிரஸ் தலைவர் ராகுல்காந்தி, ஊழல் குறித்து 15 நிமிடங்கள் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயாரா என பிரதமர் நரேந்திர மோடிக்கு சவால் விடுத்துள்ளார். முடிந்தால் விவாதத்தில் அவர் பங்கேற்கட்டும் என சவால் விடுத்த ராகுல், பால் பாலாகவும் தண்ணீர் தண்ணீராகவும் மட்டுமே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். விவாதம் நடத்திய பின்பு பிரதமர் மோடியால் பொதுமக்கள் முன்பு பிரதமராக முகத்தை காட்ட முடியாது என்றும் ராகுல்காந்தி தெரிவித்துள்ளார். இரு தலைவர்களின் அனல் பறக்கும் பிரச்சாரத்தால் இந்திய தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள இந்த சூழலில் வார்த்தை போர்கள் வாக்குகளை அறுவடை செய்யுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். செய்திப்பிரிவு, News 7 Tamil.